வணக்கம். சில பேர் தங்களுடைய வாழ்க்கையில நடந்த கடந்த கால விஷயங்களை எல்லாம் மறக்க முடியாம தூக்கி சுமந்துக்கிட்டே திரிவாங்க. ஆனா நடந்து முடிஞ்சதை மாற்ற முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை இல்லைங்களா? அதனால அந்த விஷயங்களையே நினைச்சிட்டு இருக்காம இன்னைக்கான வாழ்க்கை எதையோ அதை வாழ கத்துக்கணும். அதுதான் சிறப்பான ஒரு விஷயம். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு ஊர்ல ஒரு அழகான குருவி, அதுக்கு விசித்திரமான ஒரு பழக்கம் இருந்துச்சாம். என்ன அப்படின்னா, அது அன்னன்னைக்கு அது வாழ்க்கையில அது சந்திக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எல்லாத்தையுமே சின்ன சின்ன கல்லுல எழுதி வைக்கிற பழக்கம் அதுக்கு இருந்துச்சாம். இதை தொடர்ந்து அது வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டே இருந்துதான். இது என்ன பண்ணுமா, இது போகும்போது அந்த கல்லையெல்லாம் ஒரு பையில போட்டு அதை தூக்கி சுமந்துக்கிட்டு திரியுமா. நாளாக நாளாக அந்த பையில இருந்த கல்லுடைய பாரம் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருது. இந்த பறவையோட வேகமும் குறைஞ்சிருது. இதை ஒரு நாள் ஒரு ஆந்தை பார்த்துக்கிட்டே இருக்குது. பார்த்துட்டு குருவிக்கிட்ட கேட்குது, ஏன் இந்த பையன் நீ தினம் சுமந்துக்கிட்டு போற அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு அந்த குருவி சொன்னுச்சான், என்னோட வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களும் என்னோட இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், அப்போதான் நான் அதெல்லாம் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னுச்சான். அதுக்கு ஆந்தை உடனே அதை பார்த்து சிரிச்சுச்சான். சிரிச்சுட்டு ஒரு விஷயத்த சொன்னுச்சான், நீ இன்னைக்கான வாழ்க்கையை நீ வாழ்றியா இல்ல நேற்றைய வாழ்க்கையை வந்து தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். ஆனா அந்த ஆந்தை சொன்ன விஷயம் வந்து குருவிக்கு புரியல, அது பறந்து போயிருது. சில நாட்களுக்கு அப்புறமா என்ன ஆயிடுது, அந்த குருவி அந்த பையில வச்சிருந்த கல்லுடைய பாரம் அதிகமாயிடுது. அதிகமாக அதிகமாக என்னது, அதனால பறக்க முடியாம மேல இருந்து அந்த பாரத்தோட கீழே விழுந்து இறந்து போயிருது. அன்னைக்கு ராத்திரி அந்த ஆந்தை குருவியை பாக்குது. பார்த்துட்டு அதோட உடலை பார்த்துட்டு அது சொல்லுது, நீ எல்லாத்தையும் சுமக்க முயற்சி செஞ்சியே தவிர உன்னுடைய வாழ்க்கையை வாழ நீ முயற்சி செய்யவே இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட சொல்லிட்டு அது போயிருது. இப்படிதாங்க இந்த கதையில வந்த மாதிரி நம்மளும் நிறைய நம்ம வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எல்லாத்தையும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். எல்லாத்தையும் கடந்து போறது தாங்க வாழ்க்கை. நேத்து நடந்ததை என்னைக்கும் நம்மளால மாத்தவே முடியாது. ஆனா இன்னைக்கு வாழ போற வாழ்க்கையை நம்மளால மாத்த முடியும். அதனால மறப்போம், மன்னிப்போம், வாழ்க்கையை கடந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கைய சந்தோஷமா கடந்து போயிட்டே இருக்கலாம். நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்களேன். நன்றி, வணக்கம்.